Hi friends, welcome to GAYATHRI FAMILY'S channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே வந்து எங்களுடைய வீடியோ தான் இது. வந்து சண்டேயும் மண்டேயும் ரெண்டு நாளுமே சேர்த்து நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். இது ஒரு லாங் வீடியோவாக தான் இருக்கும். நாங்கள் எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் எங்கள் வீடியோ வந்து பாருங்கள். நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம், அதனால வந்து ஆட்டோவில் தான் போயிருந்தோம். எங்கள் பாப்பா எங்கேன்னு கேட்பீங்க. எங்கள் பாப்பா ஆல்ரெடி வந்து நாங்கள் சென்னை போகிறதுக்காக ஊரில் தான் வந்து விட்டுருந்தோம். அதனால அவள் அங்கே தான் இருக்கா. போனோடனே எங்கள் பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவளை ஃப்ரீயாக விட்டுட்டு நாங்கள்லாம் வந்து லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து எங்கள் பாப்பா வந்து பார்த்தேன். எங்கள் பாப்பா வந்தோடனே அவ்வளோ ஹாப்பியாக ஆனால் எங்களை பார்த்துட்டு அவளை தூக்கச்சாடவுலே இருந்தா. ஒன் வீக் கழிச்சு எங்களை பார்க்கலாம், ஒரு சிக்ஸ் டேஸ் கிட்ட ஆயிட்டு. அதனால அதை பார்த்துட்டு இருந்தா. எங்கள் அண்ணி பசங்களும் வந்திருந்தாங்க. ஈவினிங்கை வந்து எங்கள் மாமியார் எங்கள் மாமனாரும் வந்து புதுசாக வீடு வாங்கியிருக்காங்க. அந்த வீடை பார்க்கறதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதாவது மறுநாள் மண்டே வந்து பால் காய்ச்சி அந்த வீடை வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து வந்தாச்சு. வந்துட்டு வந்து ஆர்டிஜியில் வந்து நான் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருக்கேன். எங்கள் மாமனாருக்கும் மாமியாருக்கும். எங்கள் மாமனாருக்கு வந்து வேட்டி ஷர்ட்டையும் எங்கள் மாமியாருக்கு வந்து சாரியும் வந்து எடுத்திருந்தேன். நான் எப்போவுமே வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கேன் அப்படின்னா அது அந்த ட்ரெஸ் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணும்னு தான் எப்போவுமே நினைப்பேன். ஆனால் எனக்கு இந்த ஒயிட் ஷர்ட்டை பற்றி வேஷ்டியை பற்றி பெருசாக தெரியாது. ஏன்னா நான் எப்படி சொல்கிறது, ரஸ்வந்தை பார்க்கலாம் ஒயிட் ஷர்ட் எடுத்தது கிடையாது. அதனால எனக்கு அவங்க பக்கமே விட்டுட்டேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் எடுங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவங்க அப்பாவுக்கு வந்து அவங்க வந்து செலெக்ஷன் பண்ணாங்க. வேஷ்டியும் ஷர்ட்டும் வந்து செலெக்ட் பண்ணிட்டு சரின்னு சொல்லிட்டு கீழே வந்து சாரீ செக்ஷன் இருந்துச்சு. எங்கள் மாமியாருக்கு வந்து சர்ப்ரைஸாக தான் நாங்கள் வந்து சாரீ எடுக்கணும் பிளான் பண்ணியிருந்தோம். அவங்க கிட்ட நாங்கள் எடுக்கலன்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் எடுத்துட்டு போயிருந்தோம். ஒரு ரெண்டு மூணு சாரீ நான் பார்த்துருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் எந்த சாரீ எடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சா வந்து சொல்லுங்க. நான் கண்டிப்பாக வந்து வீடியோலேயே சொல்றேன். இந்த சாரீ பார்க்குறதுலேயும் ப்ரைஸ் கம்மி தான், ஆனால் சாரியோட குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே வந்து. ஃபர்ஸ்ட் ஒன் கலர் வந்து எனக்கு ஏன் பிடிக்கல அப்படின்னா அந்த அந்த துணி வந்து ரொம்ப ஒரு மாதிரி பின்னமா இருந்துச்சு. அதாவது மடிப்பு வைக்கிறதுக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த க்ரீம் கலர் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இந்த க்ரீம் கலர் சாரீ தான் வந்து ஃபைனல் பண்ணி சரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில் கவுண்டர் வரைக்கும் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா இந்த சாரீ என் கண்ணில் பட்டுச்சு. இந்த சாரீ அதை விட குவாலிட்டியா இருந்துச்சு. கலர் காம்பினேஷனும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே இந்த சாரீ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலயே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த கலர் காம்பினேஷன் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா வந்துட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கோன் வைக்கிறதுக்காக வந்து வச்சுட்டு இருந்தோம். இது வந்து எங்கள் அண்ணி கைக்கு வந்து அவங்க அத்தை பொண்ணு பெரிய பொண்ணு வந்து வச்சுட்டு இருந்தா. அவ பொண்ணு அவ பேர் வந்து கீர்த்தி. அவ தான் வந்து வச்சுட்டு இருந்தா. நாங்கள் வெளியில உட்காந்துருந்தனால அவ்வளவா லைட் வெளிச்சம் இல்லை. என்னோட செல்ல வீடியோ எடுத்தல, அதுல தான் வந்து வெளிச்சம். இது நான் வந்து வச்சிருந்தேன். எனக்கு பெருசா கோன் வைக்கிறதுலலாம் எனக்கு எப்பவுமே விருப்பமே இருக்காது. நான் மருதாணி தான் வந்து வைக்கணும்னு நினைப்பேன். நான் வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து எனக்கு மருதாணி பேட்டையிலேருந்து இந்த கோனை வச்சு விடு அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை பொண்ணுகிட்ட சொன்னதுனால அவன் வந்து மருதாணி பேட்டையிலே வந்து வச்சு விட்டுட்டா. சரின்னு சொல்லிட்டு பால் நிறைய இருக்கு காய்ச்சி கொண்டு வரேன்னு சொல்லி எங்க அத்தை சொன்னதுனால பாலை காய்ச்சி எல்லாருமே வந்து குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கள் லேட் நைட்டை தான் தூங்கினோம். ரொம்ப நேரம் ஆயிட்டு. நாங்கள் எதுக்கு ட்ரெஸ் எடுத்தோம், எதுக்கு இந்த மெஹந்தி வைக்கிறோம், நாங்கள் எதுக்கு போயிருக்கோம் அப்படிங்கிறத வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் தெரியும். என் மாமியாரும் மாமனாரும் வந்து வீடு வாங்கியிருக்காங்க. அதனால பால் காய்ச்சிக்காக தான் நாங்கள் வந்து ஊருக்கு வந்து போயிருக்கோம். மண்டே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டாச்சு. இது வந்து அவங்க அம்மாவோட கை, அதாவது எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமா வீட்டம்மா. அவங்க வந்து எனக்கு சிம்பிளாவே அதே மாதிரி வச்சிரு அப்படின்னு சொன்னதுனால அவங்க பாப்பா வந்து சின்ன பொண்ணு வந்து ஆஹ் வந்து வச்சு விட்டா. நல்லா தான் பிடிச்சிருந்துச்சு. எனக்கு மருதாணி வச்ச ஃபீல் எப்பவுமே இருக்காது. சரி ஓகே ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கோன் வந்து வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறமா அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த நான் எப்பவும் வச்சு விடுவேன்ல, ஆல்ரெடி நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து பெரிய பொண்ணு ஒரு கையிலையும் சின்ன பொண்ணு ஒரு கையிலையும் வந்து வச்சு விட்டா. சரின்னு சொல்லிட்டு வச்சு விட்டதுக்கு அப்புறமா நாங்கள் ஒரு பன்னெண்டரை பன்னெண்டு இருக்கா விட்டு தூங்குறதுக்கு. சரின்னு காலை ஒரு த்ரீ ஓ கிளாக் எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து பாலை காய்ச்சணும் அப்படிங்கிறதுனால. எங்கள் அண்ணி பையன் தான் ஃபர்ஸ்ட் போய் குளிச்சுட்டு வந்தான். எங்கள் அண்ணி பையன் பெரிய பையன் எப்படி புரட்டை விட்டு தூங்குறான்னு பாருங்க நீங்களேவும். சரின்னு சொல்லிட்டு அவன் வந்து குளிச்சுட்டு வந்தாங்க. நானுமே வந்து குளிச்சுட்டு சாரி எல்லாம் வந்து கட்டிட்டு, ஏன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் வந்து ஓமம் வளர்க்குறது வந்து உட்கார போகிறோம். அதனால வந்து சாரி எல்லாம் கட்டிட்டு வந்தாச்சு. எங்கள் பாப்பாவோட காஸ்டியூம் எப்படி இருக்கு, எங்கள் வீட்டுக்காரோடது, எங்கள் அண்ணி பசங்களோடது, எங்களோட காஸ்டியூம்லாம் எப்படி இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு இருந்தாங்க. நானும் ரசம் பாப்பாவும் முன்னக்கிட்டே நாங்கள் கிளம்புறோம் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். அப்பார்ட்மெண்ட்ல தான் வந்து வீடு வாங்கியிருக்காங்க. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு ஆஹ் ஐயர் எல்லாமே வந்துட்டாங்க.
ஓம் நமோ நமக.
நான் போகையில கரெக்டாக எல்லாமே வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்.
சமத்துவ சமர்ப்பயாமி. ராஜோபசாரம்.
நான் எதுவுமே கொண்டு வரல. என் பையன் கொண்டு வரல. நான் நேராக வீட்டில் கொண்டு வந்து.
சரி, இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வச்சுட்டேலாமா?
ஆ, நீ வைங்க.
புது ட்ரெஸ் உடுத்திட்டாங்களா?
ஆ, போட்டாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே. இது எங்களுடைய உன் மகனா, உங்களுடைய மகன், உங்களுடைய மருமகன் பேத்தி எல்லோரும் கட்டியிருக்கக்கூடிய வாங்கியிருக்கக்கூடிய இந்த இல்லத்தில் மகா கணபதி பூஜை செய்து, லட்சுமி பூஜை செய்து, இந்த இல்லத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, உத்தியோக விருத்தி, குழந்தைகளுடைய கல்வி எல்லாம் மனதார பிரார்த்தனை செய்து இந்த இல்லத்தில் எங்களுடைய குலதெய்வத்தை மனமாற பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தை தொடங்குகிறோம்.
ம், மகன், மருமக, பேத்தி, பேரன் எல்லோரும் கட்டியிருக்கக்கூடிய வாங்கியிருக்கக்கூடிய இல்லத்தில் மகா கணபதி பூஜை செய்து, லட்சுமி பூஜை செய்து, இல்லத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து, தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, உத்தியோக விருத்தி, குழந்தைகளுடைய கல்வி எல்லாம் மனதார இல்லத்தில் குலதெய்வத்தை மனமார பிரார்த்தனை செய்து யாகத்தை தொடங்குகிறோம். சரி.
சாமிகளே, இந்த கணபதி ஹோமத்தை நீங்கள் நல்லபடியாக நடத்தி கொடுக்குமாறு எங்களுடைய வம்சாவளிகள் எங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டுமாய் செண்பகவல்லி அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்கிறேன்.
நீங்கள் நல்லபடியாக
அச்சனை போட்டு போது லேசாக தெளிச்சுக்காங்க. தலையில் துவைச்சு திருநாள் போய் சொல்லு சார், வாங்க திருநாள் போய் சொல்லு. உட்காருங்க சிவா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. உலகெல்லாம் தந்தோதற்கரியவன் நிலவுலாவி நின்மணிவேணியன் அழகில் ஜோதி நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நம பார்வதி பதையே.
சரி.
அரகர மகாதேவா. இந்த மூணு சூடனை தலைவாசல்ல வச்சு உங்கள் குல தெய்வத்தை நினச்சி போத்திட்டு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே ஸ்ரீ குரு தேவோ மகேஸ்வரஹ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
எங்களுடைய வாங்கியிருக்கக்கூடிய இந்த இல்லத்தில் இன்று ஆவணி மாதம் வளர்பிறை சுபயோக சுபதினத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கணபதி ஹோமம் செய்யும்படியாக பிரார்த்தனை செய்து ஓம் நமக குருவே நமக சமஸ்த வாசல்ல கோலம் போட்டிடலாமா?
எங்களுடைய வாங்கியிருக்கக்கூடிய இந்த இல்லத்தில் இன்று ஆவணி மாதம் வளர்பிறை சுபயோக சுபதினத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கணபதி ஹோமம் செய்யும்படியாக பிரார்த்தனை செய்து ஓம் நமக குருவே நமக சமஸ்த
ஆ போட்டாச்சு.
சமஸ்த சமஸ்த குருவே நமக குரு கடாட்ச சித்தியர்த்தம் சமஸ்த சம்பத்து தேவதாம் நமோ நமக.
குங்குமத்தோட சமஸ்த குருவே நமக குரு கடாட்ச சித்தியர்த்தம் சமஸ்த சம்பத்து தேவதாம் நமோ நமக.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சமர்ப்பயாமி தேவதாம் நமோ நமக.
மங்களகரம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சமர்ப்பயாமி தேவதாம் நமோ நமக.
அவர் கையில் கொடுத்து எங்கள் அம்மாவுக்கு போட சொல்லுங்க. அவர் போடலை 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 போடலை. சமஸ்த சம்பத்து தேவதாம் நமோ நமக.
சமஸ்த சம்பத்து தேவதாம் நமோ நமக.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சமர்ப்பயாமி குரு கடாட்ச சித்தியர்த்தம் தட்சிணாமூர்த்தி பரிபூரண அனுகிரகம் எங்கள் இல்லத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து அனுகிரகம் செய்யும்படியாக பிரார்த்தனை செய்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் அனுகிரகம் சமர்ப்பயாமி.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சமர்ப்பயாமி குரு கடாட்ச சித்தியர்த்தம் தட்சிணாமூர்த்தி பரிபூர்ண அனுகிரகம் இல்லத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து அனுகிரகம் செய்யும்படியாக பிரார்த்தனை செய்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் அனுகிரகம் சமர்ப்பயாமி.
தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வபலம் ததேவா சமஸ்த சம்பத்து தேவதாம் நமோ நமக.
தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வபலம் தேவா சமஸ்த சம்பத்து தேவதா நமோ நமக.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சமர்ப்பயாமி தேவதாம் நமோ நமக.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சமர்ப்பயாமி தேவதாம் நமோ நமக.
சமஸ்த சம்பத்து மகாகணபதி வெங்கடேஸ்வர பூஜை கும்ப பூஜை கலச பூஜை அக்னி அவர் சொல்லிட்டு சொல்லுங்க.
சமஸ்த சம்பத்து மகாகணபதி வெங்கடேஸ்வர உப பூஜை கலச பூஜை
அக்னி பூஜை நவகிரக பூஜை தேவதாம் நமோ நமக.
அக்னி பூஜை நவகிரக பூஜை தேவதாம் நமோ நம.
சுமுகாய நமஹ, ஏகதந்தாய நமஹ, கபிலாய நமஹ, கஜகர்ணிகாய நமஹ, லம்போதராய நமஹ.
அவன் படி
இருங்க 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 இருங்க. ஸ்ரீனிவாசாய கோவிந்தாய நாராயணாய நமோ நமக.
ஸ்ரீனிவாசாய கோவிந்தாய நாராயணாய நமோ நமக.
தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வபலம் ஓம் நமக.
தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வபலம் ஓம் நமக.
இந்த பத்தி எடுத்து அப்படி காமிங்க. தூப தீபம் தூப தீபம் விளக்காமிங்க.
தூப தீபம் மகாலட்சுமி நமக.
மகாலட்சுமி நமக. இந்த நிறநாளி காமிங்க.
விளக்கு காமி.
இந்த கும்பத்து காமிங்க. கங்கா சொல்லுங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி.
கங்கா யமுனா சரஸ்வதி காவேரி.
செம்பு தண்ணி கொடுங்க சிவா, செம்பு தண்ணி கொடுங்க.
கொண்டு கொண்டு
அதை ஓரமாக வச்சுருங்க. இந்த மாங்கொல்லிட்டு இதில் தீர்த்தம் ஊற்றுங்க. சமர்ப்பயாமி. மாங்கொலை எடுத்துக்கோங்க. நல்ல மேலே இந்த பக்கம் பார்த்து உட்காந்துக்கோங்க.
ம் சுற்றி சுற்றி ஊற்று. சுற்றி சுற்றி ஊற்று.
சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
கொஞ்சம் லேஸ் லேசா. சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி.
மூணில்
சமர்ப்பயாமி.
ஒரு சுற்று சுற்று பிரதட்சணம் நமஸ்காரம் தீர்த்தம் சமர்ப்பயாமி.
ம்
அதை ஓரமாக வச்சுட்டு சந்தனத்தை எடுங்க. உபசாரம் அலங்காரம் சந்தன அலங்காரம் சமர்ப்பயாமி.
மூணில் வை.
புஷ்பைனி பூஜையாமி. தேவதாம் நமோ நமக. குங்குமம் வைங்க.
ஓம் ஏகதந்தாய விக்ரமே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரயோதியாது நமோ நமக. ஓம் பிராதபதியே ஓம் கணபதியே ஓம் பிரதபதியே அஸ்தம்பூதாய ஏகதந்தாய விக்ரமநாயக சிவசுதாய ஸ்ரீ வரமூர்த்தியே நமோ நமக.
ஒன்றுன்னா போடு.
ஓம் புசக பர்கோ தேவச தீமகி தியோ யோக பிரஜோதியாது நமோ நமக.
மூணுக்கு போடு. இங்கே விளக்கு போடு. அந்த விளக்கு.
ஓம் அஷ்டலட்சுமி தேவதாபியோ நமோ நமக. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே தரணியே தியம்பரி கௌரி நாராயணி நமோ சுதே.
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே நாராயணி நமோஸ்துதே. தேவதாம் நமோ நமக.
இவம் வேதாய நமான் பவதே.
தேவதாம் நமோ நமக. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய உங்களுக்கு சகோதரன், உங்களுக்கு சகோதரன், என்னுடைய சகோதரன்.
ம். ஆமாம், சகோதரன். என்னுடைய சகோதரன்.
இந்த இல்லத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய தொழில் வியாபாரம் உத்தியோகம் எங்களுடைய குழந்தையுடைய கல்வி அனுகிரகம் கிடைக்குமாறு நாங்கள் மனதார பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தை செய்து தரக்கூடிய பிராமணருக்கு தாம்பூல தட்சிணை கொடுக்கிறோம்.
இந்த இல்லத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய தொழில் வியாபாரம் உத்தியோகம் எங்களுடைய குழந்தையோட கல்வி அனுக்கிரகம் கிடைக்குமாறு நாங்கள் மனதார பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தை செய்து தரக்கூடிய பிராமணருக்கு தாம்பூல தட்சணை கொடுக்கிறோம்.
திருப்தியாக கொடுக்கிறோம்.
திருப்தியாக கொடுக்கிறோம்.
மூணு பேர் ரெண்டு பேர் கையில் கொடுத்துருங்க. மாமா ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோத்துதே. அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. உட்காந்து பாப்பா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, நீங்காதான் தாழ்வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சிவ பார்வதி பதே.
சர்வாபீஷ்ட சித்திரத்து. குரு பகவான் தட்சிணாமூர்த்தி பரிபூர்ண அனுகிரகம் சமர்ப்பயாமி. கங்கே ச யமுனே சைவே சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி தாமிரவருணி ஜலே சமின் சந்நிதம் குரு அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யதி தேவதா.
வேற ஒன்று.
நட்சத்திரத்தில் இன்று அதிகாலையில் நாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய இந்த இல்லத்தில் லட்சுமி ஹோமம் செய்கிறோம்.
இன்று அதிகாலையில் நாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய இந்த இல்லத்தில் லக்ஷ்மி ஹோமம் செய்கிறோம். சாமிகளே, இந்த இடத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய நாங்கள் மனதார பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தை தொடங்கும்
சாமிகளே, இந்த இடத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய நாங்கள் மனதார பிரார்த்தனை செய்து
தொடங்கணும்.
சாப்பாடு நம்ம மகாலட்சுமி நமக, தனலட்சுமி நமக, தானியலட்சுமி நமக, வீரலட்சுமி நமக, விஜயலட்சுமி நமக, நமக, சுந்தரலட்சுமி நமக, தீபஜோதி நமக.
மகாலட்சுமி நமக, தனலட்சுமி நமக, தானியலட்சுமி நமக, வீரலட்சுமி நமக, விஜயலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி நமக, சுந்தரலட்சுமி நமக, தீபஜோதி நமக.
இதன் நம உங்கள் காலுக்கு அடியில் போட்டுக்கோங்க.
இத நாம.
உங்களுக்கு முன்னால் ஆ அப்படி போட்டு அவ்வளோதான். தேவதா
துர்க்கை பிரயோதியாது நமோ நமக.
நமோ விராதபதியே நமோ கணபதி நமோ நமக.
நவகிரக தேவதாப்பியோ நமோ நமக. ஓம் அஸ்வின் மண்டலே அதி தேவதா பிரதேவ தேவதா சகிதாய ஆதித்யாய சோமாய மங்களாய புத பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகுவே
தேவதா பிரத்யதி தேவதா நமோ நமக. சோமாய மங்களாய புதாய பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர பிடிங்கேன்னு கொஞ்சம் தள்ளி
ஐயர் பெட்டு ஐயர் பெட்டு
கேதுவே நமோ நமக.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய காலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய ஆசீர்வாதம் செய்து போட்டுக்கோங்க.
வெளியே வேண்டாம், அவன் அடிப்பாங்க.
போதும். நீங்கள் வச்சிருந்து நல்லா உட்காந்து போங்க.
அங்கே வச்சிருங்க. அவனை அடிப்பாவன்.
ஆஹா, நான் சொல்ல சொல்ல ஊற்றிட்டே இருக்காங்க.
பதினோரு தடவை.
அக்னியே ஸ்வாஹா, ஏகதந்தாய ஸ்வாஹா, கபிலாய
ஓம் கருணாதுகா கணபதியும் கவா கவி கவி கவினாம் பூமஸ்தரம் யஸ்தராஜம் பிரம்மணா பிரம்மஸ்வதியே ஆனசீதனம் மகா கணாதிபதியே நமோ நமக.
அதை கிளிக்கணும். நமோ நமக.
ஓம் போ உசக பர்கோ தேவச தீமகி தியோ யோக பிரச்சோதயாது நமோ நமக.
தியோ நமோ விராதபதயே
ஓம் கார்த்தியானாய வித்மகி கன்னியாகுமரியாய தீமகி தன்னோ துர்க்கை பிரயோதியாது நமோ நமக.
தீமஹி தன்னோ துர்கி விஷ்ணுவே விஷ்ணுவே பரமாத்மனே இதன் நம.
ஓம் ஓம் வேதாத்மாய வித்மகி இரணிகர்பாய தீமகி தன்னோ பிரச்சோதியாது நமோ பலம் தேவதாம் நமோ நமக.
அவர் கையில் தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். தேவதாம் நமக. நமோ விராதபதயே. ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க.
ஓம் நிரஞ்சனாய வித்மகி நீலவாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரயோதியாது நமோ நமக.
அவர்கிட்ட தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதாய கோவிந்தாய சுமங்கலி லக்ஷ்மி கடாட்ச சித்திரத்து. சகோதரி தான்.
ம்.
தேவதாம் நமோ நமக. பழையபடி ரெண்டு பேர் பேர் சொல்லுங்க. உங்கள் பேர், ஆத்துக்காரர் பேர்.
பாண்டியராஜன் நித்யா.
என் பேரா நித்யா.
பாண்டியராஜன் நித்யா ராஜேஸ்வரன்.
ஆஹா, நித்யா ராஜேஷ்குமார்.
தேவதாம் நமோ நமக.
பாண்டியராஜன் GAYATHRI.
தேவதாம் நமோ நமக.
செல்வி மாரியப்பன்.
நாமதேச பௌத்திரன் பேரன் ரெண்டு.
யுகேஷ் மாதேஷ். ரஸ்வந்த் பாவனிகா.
அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு பேர்.
அதான் ரஸ்வந்த் பாவனிகா.
இது ரெண்டு பேர்.
யுகேஷ் மாதேஷ்.
யுகேஷ் மாதேஷ்.
இது போக வேற
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
அவ்வளோதான், ரெண்டு பேர் தான்.
சக குடும்பம் இந்த ரெண்டு மாலையும் அவளுக்கு போட்டுட்டு அந்த ரெண்டு மாலையும் நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆ ஆ சரி மாற்றிடுவோம்.
அப்படி செய்யுங்க.
ஆ கொண்டாரா கொடுறா கொண்டா
நீங்கள் போட்டுக்கோ. சார் அப்படியே அங்கே போய் திரும்பி பாருங்க. சிவா நெய் ஊற்றுங்க.
ஓம் கரணாந்தகா கணபதிங்க பக விக விக வினாம் உமஸ்தரம் ஏசரஜம் பிரம்மண பிரம்மஸ்வதியே அனசீதனம் மகாகணாதிபதியே நமோ நமக.
கொண்டா அதை மா கழட்டி இந்தாம்மா
ஓம்
அந்த அம்மாவுக்கு போடுங்க.
நீ போடு.
ஐஸ்வர்யாய வித்மகே லாலியாய தீமகி தன்னோ அக்னி பிரயோதயாது
இந்த மாற்றுக்கார
நீங்கள்
ஸ்வாகாக.
இந்த கொடு. இந்த
போட்டுக்கோங்க.
ஓம் பிராதபதையே ஓம்
நீ போடு.
நீங்கள் அந்த அம்மாவுக்கு போடுங்க. சார்
கணபதியே ஓம் பிரதபதையே அஸ்தம்பூதாய
அங்கே
சார்
ஏகதந்தாய விக்ரவிநாயக சிவசுதாய ஸ்ரீ வரமூர்த்தியே நமோ நமக.
அம்மா வெய்யி.
நீங்கள் அந்த அம்மாட்ட கொடுங்க.
நவகிரக தேவதாபியோ நமோ நமக. ஓம் அஸ்வின் மண்டலே அதிதேவதா
இந்தாங்க.
இப்போ இருப்பு நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஸ்தாபனமாக இருக்கக்கூடிய இடம் அது.
பிரதிதேவதா சைதாய ஆதித்யாய சோமாய மங்களாய புத பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நமக.
நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு வீ வீடு வீடு இந்திரா நகர். சொந்த வீடா வாடகை வீடா?
வாடகை
அதி சீக்கிரமே வாகன ஸ்தாபனம் உபரி உபரி இல்லம். உங்களுக்கும் இந்த புது பவா தீர்க்க சுமங்கலி பவா.
ரெண்டு பேரும் போட்டு
மாமாட்ட கொடுங்க, அத்தையிட்ட கொடுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு போட்டுக்கிட்டு அவளுக்கு போடுங்கோ. அடுத்து உங்கள் மகளுக்கு பேரன் பேத்திகள் இருந்தாங்க, அந்த பாப்பாவுக்கு போடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
உங்கள் ஆத்துக்காரர் எங்க
அதுக்கார இனிமேல் தான் வருவாங்க. இனிமேல் தான் வருவாங்க.
தூக்கிட்டு இருக்காரு? சரி சரி பாவம்.
வெளியூர் வாங்க.
சரி, அதை பற்றி அதை பற்றி வெளியூர் தானே.
ஆனசீதனம் மகா கணாதிபதியே நமோ நமக. ஓம் ஐஸ்வர்யாய வித்மகே லாலுயாய தீமகி தன்னோ அக்னி பிரயோதயாது ஸ்வாகாக. ஓம் பிராதபதியே நெய்யை கொஞ்சம் ஊற்றி விடுங்க. ஓம் பிராதபதியே ஓம் கணபதியே ஓம் பிரதபதியே அஷ்டம்
பொய் இப்பதான்டா.
இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வந்துருங்க.
பூதாய ஏகதந்தாய விக்கர விநாயக சிவசுதாய ஸ்ரீ வரமூர்த்தியே நமோ நமக.
அந்த நெய் ஊற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்துருங்க. ஆமாம், புகையில நிற்க வேணாம், நீங்கள் இந்த பக்கம் வந்து.
அப்புறமா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் அப்புறம் தான் இதெல்லாம் நீங்கள் எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எதனால செங்கல் வச்சு ஹோமம் வளர்க்கலன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் எதுக்கு பண்ணலை அப்படின்னா, எங்கள் மாமாட்ட வந்து யாரோ சொன்னாங்களாம், நீங்கள் செங்கல் வச்சு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொன்னனால வந்து இந்த சட்டிலே வந்து வச்சு பண்ணியாச்சு. வீடு வந்து சூப்பராக இருந்துச்சு. பாத்ரூம் லெட்டின் இது வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு வந்து, அதாவது ஒரு ஃபேமிலிக்கு சூப்பரான வீடு தான் வந்து சொல்லணும். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிச்சன் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஓம வழக்கையில வந்து அந்த மந்திரம் அந்த இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அது வந்து கட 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 கடன்னு அவர் சொல்லிக்கிட்டே போறாரு. எனக்கு ஏதாவது தப்பா சொல்லிருப்போனோ, ஏன்னா எல்லாரும் அமைதியா இருக்காங்க, நான் மட்டும் தானே பேசுறேன், அதனால எனக்கு அப்படி தோணிக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டாக சொன்னான்னு என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் வீடியோவில் இப்போ பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பால்லாம் காய்ச்சி முடிச்சுட்டு சூப்பராக பால் வந்து நல்லா பொங்கி வந்துச்சு. சிறப்பாக வந்து பாலெல்லாம் காய்ச்சி முடிச்சாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அதாவது பூஜையெல்லாம் இப்படி தான் வந்து பண்ணையில் வந்து எல்லாருக்கும் எப்படி இப்போ ஒரு பதட்டம் இருக்கும், அதை விட டபுள் மடங்கு எனக்கு இருந்துச்சு. எதனால் அப்படின்னா அந்த பூஜையெல்லாம் பண்ணும்போது அதிகாலை ஆல்ரெடி சீக்கிரம் வேற எந்திரிச்சிட்டோமா, தூக்கச்சடவு வேற, அந்த பூஜையெல்லாம் பண்ணும்போதெல்லாம் அப்படி ஒரு தூக்கம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எல்லாமே முடிச்சுட்டு பாலெல்லாம் காய்ச்சி குடிச்சிட்டு வெளியில உட்காந்து வந்து ஃபோட்டோஸு அப்புறம் வீடியோஸு எல்லாமே வந்து ஃபேமிலியோட வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னும் நாலஞ்சு பேர், அதாவது அவங்க தாய் மாமா பொண்ணு, தாய் மாமா, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து வந்து எடுத்தோம். சூ சூப்பராக வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறமா வந்து டிஃபனு, காலையில் பொங்கல், அப்புறமா இட்லி, வடை, சட்னி, சாம்பார், கேசரி எல்லாமே வந்து இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே. சாப்பிட்டுட்டோம். ரஷ்வந்த், அகில், அதுக்கப்புறம் ஏன் பாவனிக்கா எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறமா செகண்ட் ரவுண்டு இன்னொரு வாட்டி எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் வச்சுட்டு சரின்னு எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்காக அப்படியே வந்து கிளம்பியாச்சு. சரி ஓகே, நமக்கு வந்து நம்ம நேரத்தை எழுந்திரிச்சிட்டோம், நேராக நேராகி தானே வந்து தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். சரியான தூக்கம். இப்போ எத்தனை நாளோ தூங்காத மாதிரி ஒரு ஃபீலு. ஏன்னா சென்னையில் ஒரு வீக்கு சரியாக தூங்கி தூங்காமல் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அலைஞ்சிட்டே இருந்தோம்ல, அதனால எங்கள் அண்ணி பையனும் ரஷ்வந்த் அப்பாவும் சரியான தூக்கம். தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறம் அங்கே வாடகைக்கு இருந்த வீட்டிலேருந்து ஜாமான்லாம் புது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கட்டில் எல்லாத்தையும் வந்து ரஷ்வந்த் அப்பா வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. எங்கள் மாமனார் அப்புறமா எல்லாருமே வந்து அவங்கவுங்க குட்டி குட்டி வேலை என்னென்ன முடியுமோ எல்லாமே வந்து பண்ணாங்க. கட்டிலெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணணும்ல, ஏன்னா ஒரே ஆளால் அரேஞ்ச் பண்ண முடியாது. சரி நாங்கள் ஈவினிங்காக ஊருக்கு கிளம்புறோம், அதனால் வந்து இப்போ முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு என்னெல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து செட் பண்ணிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஈவினிங்காக ஆச்சு. சரின்னு சம்சா டீ எல்லாம் வந்து போட்டு குடிச்சிட்டு சரி நம்மளும் கிளம்புவோம், நேரம் ஆகிட்டு நாளைக்கு அடுத்தடுத்து ரொட்டீன் வேலையெல்லாம் பார்க்கணும், ஒரு நாள் வந்தோம் ஜாலியாக இருந்தோம், அடுத்து நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அண்ணி பையனும் ரஷ்வந்த் வந்து கட்டில் உட்காந்து செல் பார்த்துட்டு இருந்தாங்க. யாருக்குமே ஊருக்கு கிளம்ப மனசு இல்லை. சரி மறுநாள் அவங்கவுங்க ரொட்டீன் வேலையை பார்க்கணும் இல்லையா, ஓடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பையெல்லாம் ஆட்டோவில் வந்து திருநெல்வேலிக்கு வந்து நாங்கள் வந்து பஸ்ஸுலேயே வந்துட்டு எங்கள் அண்ணி அப்படியே ஆட்டோவில் ஊருக்கு போகிறதுனால நாங்கள் எங்களை பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆட்டோவில் கிளம்பியாச்சு. ரஷ்வந்த் வந்து இந்த பின்னால் தான் உட்காருவேன்னு சொன்னான். ஆக்சுவலி பண்ண பஸ் ஸ்டாப் வரவங்களையுமே தூங்கிட்டான். ஏன்னா நேரத்தை எந்திரிச்சனால பகலில் தூங்கலையா, அதனால வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே தூங்கி எழுந்திரிச்சிட்டான். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. பாய்.